அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் என்ற அருகில் ஒரு கல்லூரி மாணவி வேற ஒரு சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞனை கல்லூரியில் காதலித்ததற்காக படுகொலை. கூட பிறந்த அண்ணனே கொலை செய்திருக்கிறார். அந்த கல்லூரியில் படித்த காதல் பண்ண இளைஞன் முறைப்படி வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்துள்ளான். பெற்றோரை கூப்பிட்டு பெரியவங்களை கூப்பிட்டு வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கிறாங்க. பொண்ணோட வீட்டில் வந்து பொண்ணு கொடுக்க மறுக்கிறாங்க. வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த இளைஞன், அதே ஒரு சாதின்ற ஒரு காரணத்துக்காக அந்த பெற்ற மகளை, கூட பிறந்த சகோதரியை கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவன் காதல் பண்ணுங்கிறாங்க. கொஞ்ச நாளாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நாளடைவில் தெரியும் போதில் வீட்டுக்கே வந்து பொண்ணு கேட்டு வர்றாங்க. கொடுக்க மறுத்துட்டாங்க. அப்படியே காலப்போக்கில் கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டாங்க. பேச்சு தொடர்பு எதுவும் இல்லாமல் விட்டுருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு வாரம் கழித்து அந்த பொண்ணுக்கு வந்து கால் செய்கிறான். ஃபோன் not reachable, phone போகலை அப்படின்னு போல அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் வந்ததும் அந்த பொண்ணோட ஊருக்கே போகிறான். மூணு ஊருக்கு போனால் அந்த பொண்ணு இறந்ததாக கேள்விப்படுறேன். அவனை பக்கத்தில் விசாரிக்கும் போதில் கேள்விப்படுறேன், எப்படியோ ஒரு கேள்விப்படுறேன் அந்த பையன் வந்து. அப்போ அந்த மாணவி இறந்ததற்கு நம்ம பொண்ணு கேட்டு போயிருக்கோம், அவங்க பொண்ணு கொடுக்கல நம்மளுக்கு. அப்போ ஏதோ அவங்க வீட்டில் தான் ஏதோ அந்த பொண்ணை வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அவங்க அண்ணன் வந்து மறுப்பு சொல்கிறாங்க. அவங்க பெற்ற தாய் ரெண்டு பேர் தாய் தந்தையும் வந்து கோயிலுக்கு போயிடுறாங்க. அண்ணன் அந்த பொண்ணு மட்டும் தனியாக இருக்குது. அந்த நேரத்தில் கூட பிறந்த சகோதரர் அண்ணன் வந்துடுறான். அண்ணன் வந்துட்டு பெரிய ஒரு இரும்பு ராடால் அந்த பெண்ணை தாக்கி படுகொலை தலையில் அடித்து படுகொலை செஞ்சிடறான். செஞ்சுட்டு ரத்த வெள்ளத்தில் இருக்கும் போதில் பீரோ வந்து மேலே தள்ளி விட்டு பீரோ வந்து தன்னால் விழுந்ததாக, தூங்கிட்டு இருக்கும் போது விழுந்து தலையில் அடிபட்டு சகோதரி இறந்துருச்சு, என் சகோதரி இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சும்மா அவனை சொல்லியிருக்கிறாங்க. பெற்ற தாய் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து பார்த்துருக்காங்க. ரத்த வெள்ளத்தில் அந்த பெண்மணி இருந்திருக்கு. அந்த சகோதரி வந்து என்ன பாவம் செய்தது அதை யாருக்கும் தெரியாமல் அவங்களாம் அவங்க சொந்த உறவினர்களாக சேர்ந்து அடக்கம் செஞ்சிடுறாங்க. அடக்கம் செஞ்ச பிறகு தான் அந்த மாணவன், அந்த கல்லூரி மாணவன் வர்றான். ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்கேன், நேரையாச்சும் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஊருக்கு வரும்போதில் தான் கேள்விப்படுறேன், அந்த பொண்ணு இறந்ததாக கேள்விப்படுறான்.
அப்போ இறந்ததாக கேள்வி. இப்போ அவனுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, நம்ம பொண்ணு கேட்டு போனால் நம்மளுக்கு கொடுக்கல, அப்போ இவங்க வீட்டில் தான் ஏதோ ஒரு அந்த பொண்ணை வந்து கொலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சந்தேகப்படுறான். அப்போ அங்கே இருக்கிற விஓட்ட போய் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தபடியாக போலீஸு காவல்துறைகளுக்கு தகவல் தெரியுது. அதுக்கு பிறகு அது கேஸ் பதிவு பண்ணி அந்த சகோதரியுடைய புதைச்ச இடத்தை போய் தோண்டி எடுத்து பரிசோதனை பண்ணுறாங்க. ஆஸ்பத்திரியில் வச்சு பரிசோதனை பண்ணும்போது அந்த பெண் வந்து தலையில் பலமாக ஒரு இரும்பு ராடால் அடிபட்டு பலத்த காயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து உத்தரவாதம் கொடுக்குறாங்க. ஒரே ஒன்று, காதல் வந்து இன்றைக்கு நேற்று தோன்றுனது அல்ல. மனிதனன் எப்போ படைக்கப்பட்டானோ அப்போ இருந்தே காதல் வந்து இருக்குது. காதல் வந்து ஜாதியை பார்த்தோ மதத்தை பார்த்தோ காசு பொருளாதார ரீதியாக ஒரு பணக்காரர், இந்த பொண்ணு பணக்காரங்க அப்படின்னு சொல்லி யாரும் காதல் பண்ணுறது கிடையாது. சில பேர் சொல்கிறது மாதிரி அது வந்து தவறான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. இங்கே ஒன்றே ஒன்று, காதல் மட்டும்தான். காதல் வந்து ஒரே சாதிக்குள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில மூடர்கள் வந்து சாதியை பார்த்து பண்ணுற மாதிரியா சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. மனசும் மனசும் பிடிச்சிருந்தால் மட்டும்தான் காதல். இவங்களுக்கு வந்து சாதி தான் பெரிய விஷயம். யாரை வேணாலும் நம்ம சாதிக்குள்ளேயே நீ லவ் பண்ணணும். பொண்ணுக்கு சில அட்வைசஸ் சில சாதி வெறியர்கள் வந்து சொல்கிறாங்க. ஒரு மனசுக்கு மனசுக்கும் பிடிச்ச ஒரு ஆணும் பெண்ணுக்கும் நீ என்ன சாதி, எந்த ஊர், எந்த மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு நான் கேட்பாங்க. காதல்னா முதல்ல என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிறணும். பொண்ணு முறைப்படி பொண்ணு கேட்டு வந்திருக்கான், கொடுக்க மறுத்துட்டீங்க, விட்டுற வேண்டியதானே. அந்த பாவம் என்ன, அந்த பொண்ணு என்ன பாவம் செஞ்சது? 10 மாதம் சம்மந்தம் அந்த பெத்த தாய்க்கு தான் அதோட வலி தெரியும். ஆனால் அதெல்லாம் மனசை கல்லாக்கிட்டு தான் பெத்த தாய் கூட பிறந்த சகோதரர் கல்லாக்கிட்டு இத்தனை வருஷம் ஒரு 22 வயசு வரைக்கும் வளர்த்து ஆளாக்கி அதை அழகு பார்த்து காலேஜுக்கு போய் இப்படி ஆடு மாடை ஒரு ஆடு கோழியில் இருக்கிறவன் கொள்கிற மாதிரியா அந்த பெண்மணியை வந்து அந்த பாவம் அந்த உயிர் போகையில் அந்த சகோதரியுடைய உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும்? சத்தியமாக அந்த சகோதரி வந்து வெட்கப்பட்டிருக்கும். உங்களுடைய கூட உன்னோட அந்த அண்ணனுடைய கூட பிறந்ததற்கும் அந்த பெற்ற தாய் தகப்பனுடைய வயிற்றில் வந்து இந்த சகோதரி பிறந்ததுக்காக வெட்கப்பட்டிருக்கும். அப்படி என்ன அங்கே சாதி, அப்படி என்ன வந்துருச்சு? கொடுக்கலையா? 4 பேரை வச்சு பேசி, தம்பி இது உங்கள் வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஆகாது, பிரச்சனை வேண்டாம், நீ உன் பொழப்ப பாரு, என் பொண்ணை ஏன் அதுக்கு பண்ணுறேன், அதுக்கு மீறி வந்தீங்கன்னா உன் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் கண்டிச்சிருக்கலாம்ல.
பொண்ணு ஒன்று வசதி, சில அரசியல் பலம், சாதி தான் இங்கே முக்கியமாக. நான் அதை விட அப்பாற்பட்டதான் வைக்கணும். சாதி தான் இங்கே பெரிய இதாக இருக்குது. எத்தனையோ உயிர்கள் காதலுக்காக, எத்தனையோ உயிர்கள். ஒன்று பொண்ணு வந்து மாற்று உயர்ந்த சாதிகளாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறது உயர்ந்த சாதின்னு சொல்கிறாங்க, ஆனால் அவங்களா இருப்பாங்க. பொண்ணு தலித்தாக இருப்பான், பையன் தலித்தாக இருப்பான். பொண்ணு தலித்த அப்படி இருந்துச்சுன்னா இளைஞனை கொண்டுருவாங்க. இது கலாச்சாரம் அப்படியே போயிட்டு இருக்கு. ஆவண கொலைகள் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆவண கொலைகளும் சாதி வெறியால் கொலைகளும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் வந்து அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இந்த இப்படிப்பட்ட ஆவண கொலைகள் செய்யக்கூடிய தனி சட்டம் இதற்கு ஏற்ற வேண்டும். மனசுக்கு ஒரு பிடிச்சி தான் ரெண்டு பேரும் காதல் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த வயசை தாண்டினதுன்னு தான் அதோடைய இது வருது. ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க, புரிஞ்சிருக்கிறாங்க. எத்தனையோ இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறனால எத்தனையோ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறாங்க. பண்ணினாலும் வாழ்க்கை கரெக்டாக இருக்குதா? அந்த பையன் கரெக்டாக இருந்திருக்கானா? ஏதோ ஒரு ஊரில் மூலையில் பார்க்குறாங்க, அந்த பையன் என்ன பண்ணான், ஏது பண்ணான், நம்ம பொண்ணை நல்லா வச்சு பார்த்துக்குருவானா வச்சுக்கிருவானா, ஒன்றும் தெரியாமல் திடீர்னு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன ஒரே சமூகம், ஒரே சாதிக்குள்ளே இருந்துச்சுன்னா எங்கே வேணாலும் பார்த்துருவாங்க. ஆனால் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒரு 22 வயசில் ஒரு பக்குவம் அடைஞ்சு ஒரு ஆணும் பெண்ணும் அவனை பற்றி அந்த பொண்ணு தெரிஞ்சுக்கிட்டு பொண்ணை பற்றி அந்த பையன் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, லவ் பண்ணுறாங்க. அப்போ எவ்வளோ என்ன பாவம் செய்தது அந்த பெண்மணி, என்ன பாவம் செய்தது? 22 வயசு அந்த பெண்மணிக்கு, 22 வயசு. காதல் பண்ணது ஒரு குற்றமா? ஒரு பெண்ணாக படைக்கப்பட்ட அனைவருமே அதை தாண்டி தான் வருவாங்க, ஆணும் சரி பெண்ணும் சரி. சில காதல்கள் வந்து ஒன்று சேர்றாங்க, 50% மேலே பிரிஞ்சு அன்றைய சூழ்நிலை எப்படியோ வீட்டில் சொல்ல வழியை கேட்டுக்கிட்டு அதை தள்ளி போயிடுறாங்க, விலகி போயிடுறாங்க. அப்படி கூட செஞ்சுருக்கலாமே, பாவம் இல்லையா? அந்த உயிர் பாவம் இல்லையா? இது தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆவண கொலைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு 50க்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்கு ஆவண கொலைகள் காதலுக்காக மட்டும். ஒவ்வொரு மூலைகளும் எவ்வளவோ காலங்கள் மாறி போயிடுச்சு, வளர்ச்சி நடந்து போயிட்டு இருக்கு, முன்னேறிக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். இன்னும் அந்த சாதியை பிடிச்சிக்கிட்டே சில பேர்லாம் பப்ளிக்காக அவன் பேட்டி கொடுக்குறான். என் தங்கச்சி யாரும் அவன் பேட்டி கொடுத்துருக்காப்ப, அவனுடைய அண்ணா பேட்டி கொடுத்துருக்காரு, காதல் பண்ணாலும் என்னுடைய சாதிக்காரனை தான் காதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இது எந்த கலாச்சாரம்?
என்ன கலாச்சாரம்? எப்போதான் திருந்த போகிறாங்கன்னே தெரியலை. நல்லா இருந்துட்டு போகிறாங்க, தொலைச்சு விட்டு கூட போயிருக்க வேண்டியதானே. உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லையா? ஓ, அப்படி கூட விட்டுருக்கலாம். ஒரு உயிரை எடுக்கிறது எப்படிதான் அந்த மனசு வந்துச்சுன்னே தெரியல. பா சாமி, நினச்சி கூட பார்க்க முடியல. ஒரு காதல்னால பல உயிர்கள் இங்கே போயிருக்குது. நிம்மதியான இல்லை, சொந்த மகளை கொல்றது, விஷத்தை வச்சு கொல்றது, சொந்த மகனை கொல்றது தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. திருந்துங்கப்பா, தமிழ்நாட்டில் கொஞ்சமாச்சும் திருந்துங்க. நம்ம சொல்கிறது பெத்ததா இப்போ குணமாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கேட்டுக்கிறோம். அதை தாண்டி என்ன செய்யப்போகுது? இப்படி தாப்பா நம்ம இருக்கணும், இப்படி தாப்பா ஒரு கட்டமைப்பு சொல்லுங்கள். அது நான் இது அந்த காலம் தொட்டு இந்த நடந்துக்கிட்டு இருக்கு. அதை குணமாக சொல்லி அந்த பொண்ணை எப்படி நம்ம வழி நடத்தணுமோ அப்படி தான் பண்ணணும். அதுக்காக ஒரு உயிரவே எடுத்திருக்கிறது மிகவும் மன வேதனையாக இருக்குது. தயவு செய்து எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, அதை குணமாக பேசி பிரச்சனையை தீர்வு காணுங்க. அதுக்காக எடுத்தாங்க கௌதம்னா இப்படி ஒரு உயிரை பெற்றவர்களே கூட பிறந்தவர்களே ஒரு கூட பிறந்த சகோதரிகளை வந்து உயிரை எடுக்கிறது வந்து மனசை கல்லாய்த்தான் மனுஷனே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட செயல்கள்லாம் சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து அப்படிலாம் செய்ய வேணாமியா. வீட்டுக்கு ஒரு பெண் வந்து ஒரு தெய்வம் மாதிரி நம்மளுக்கு. காதல் செஞ்சாப்புல இல்லாமல் போயிருமா? அதை எப்படி வேணாலும் நம்ம மாற்றலாம். அதை குணமாக சொல்லி அப்படி பிரச்சனை எல்லாம் போகக்கூடாதுப்பா, நல்லா படிப்பா, இல்லை ஒரு கவர்மெண்ட் உத்தியத்துக்கு போ, நல்லா படி, நாங்களே பார்த்து நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நல்ல ஒரு மேரேஜ் பண்ணுறோம், நல்லா உன் லைஃப்பை செட்டில் ஆகிறோம், பெற்றவங்களுக்கு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி குணமாக சொல்ல வேண்டியதானே. என்னப்பா இது? ஒரு பேப்பரை நியூஸில் பார்க்கும்போது அவன் மனசே ஏற்றுக்கிறல. திருந்துங்க, கொஞ்சமாச்சும் திருந்துங்க. உயிருக்கு மதிப்பு இதுதானா? பார்த்தா பார்க்க முடியல.